அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ மார்னிங் எழுந்திரிச்சோன்னே டேடி ஒரு நல்ல ஆயில் மசாஜ் பண்ணி விட்டாரு. ஸோ எனக்கு, எங்கள் அண்ணனுக்கு, எங்கள் மாமாவுக்கு எல்லாருக்கும் சேர்ந்து நான் ஆயில் மசாஜ் பண்ணி நல்லா கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆயாச்சு. பின்னாடி வந்துட்டு இந்த முருங்கை மரம் வந்துட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து வெட்டி எடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் ஒருத்தவங்க வீட்டில் வந்தால் நம்ம கார் வந்துட்டு பார்க் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு எங்கள் எக்கோஸ்போர்ட் ரொம்பவே ஸ்பெஷல். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் 2 months வந்துட்டு கார் இல்லாமல் நாங்கள் இருக்கிறது. ஸோ ரொம்பவே ஃபீல் பண்ணோம். அப்புறம் இன்றைக்கோட பிளான் வந்துட்டு எங்கள் மாமனார் ஊருக்கு போகிறது தான். ஸோ அங்கே பாட்டி வீட்டில் வந்துட்டு அத்தைக்காக ஆவாரப்பூ அதோட விதை எல்லாமே எடுத்து வச்சிருந்தாங்க. அவங்க இன்றைக்கி அம்மியிலேயே அரைச்சி ரசம் வச்சு சாம்பார் வச்சு சமைச்சிருந்தாங்க. ஸோ எல்லாமே சூப்பர் டேஸ்டியாக இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டு எங்கள் கிராமத்துல எல்லாம் நிறைய நாட்டுக்காயெல்லாம் கிடைக்கும்ல, அதே மாதிரி இந்த மாதிரி குமட்டி காயின்லாம் கிடைச்சிது. ஸோ அது எல்லாமே அத்தைக்காக எடுத்து வச்சிருந்தோம். அப்புறம் குட்டியாக பாட்டி ஒரு தோட்டம் வச்சிருக்காங்க. ஸோ அங்கே வந்துட்டு பூசணிக்காயெல்லாம் விளைஞ்சிருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து எங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க ஊரே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கு எப்போ போனாலுமே ரொம்ப பிடிக்கும். ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு கிராமம் தான். ஸோ எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மயிலேருந்து எல்லாமே ரொம்ப அழகாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம். எப்போ ஊருக்கு வந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தான் வருவோம். ஸோ அது எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கிராமத்தில் தான் மாட்டுப் பொங்கல்லாம் ஸ்பெஷல். ஸோ எத்தனை பேர் ஊரில் வந்துட்டு மாட்டுப் பொங்கல்லாம் கொண்டாடுறீங்க அண்ட் ஜல்லிக்கட்டில் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி அண்ட் நேத்தோட vlog வந்துட்டு கம்பைன் பண்ணி உங்களுக்கு ஃப்ரைடே vlog-ஆ போடுறேன். உங்களுக்கு என்னோட வீடியோஸில் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.